City Union பேங்க்ல புதுசா அறிமுகப்படுத்திருக்காங்க 5 types of current accounts: start up, regular, silver, gold, platinum. City Union Bank.
Amaravathi கிளை வாய்க்கால் வெட்டப்பட்டு 40 ஆண்டுகள் கடந்தும் கடைமடைக்கு தண்ணீர் வரவில்லை என விவசாயிகள் புகார் அளித்தனர். தண்ணீர் வழித்தட ஆக்கிரமிப்பு மற்றும் திருட்டை தடுத்து கடைமடைக்கு தண்ணீர் வர ஏற்பாடு செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் அடுத்த துங்காலி கிராம பகுதியில் Amaravathi ஆற்றிலிருந்து செல்லும் பாசன வாய்க்கால் மூலம் கிளை வாய்க்கால் அமைத்து 1984ஆம் ஆண்டு பாசன பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. இந்த வாய்க்கால் அமைத்து 40 ஆண்டுகள் கடந்துள்ள நிலையிலும் இதுவரையிலும் கடைமடையான துங்காலி கிராமத்திற்கு தண்ணீர் கிடைக்கவில்லை. மேலும் பாசன கிளை வாய்க்கால் சாலை அமைக்கவில்லை என்றும் நிலம் கையகப்படுத்தும் பணிகள் நிறைவடைந்த நிலையிலும் எந்த பணிகளும் மேற்கொள்ளப்படாமல் உள்ளது என்றும் விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இப்போது Amaravathi அணை நிரம்பி உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ள போதும் தங்கள் பகுதிக்கு தண்ணீர் வராததால் உடனடியாக அரசு அதிகாரிகள் ஆய்வு செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் தண்ணீர் வழித்தட ஆக்கிரமிப்பு மற்றும் தண்ணீர் திருட்டில் ஈடுபடுபவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து கடைமடைக்கு தண்ணீர் வர உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என துங்காலி கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர்.